Hello friends, welcome to our channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி ஒரு நார்மல் ப்ளவுஸு கட்டிங் தான் வந்து போட போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலை வந்து ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஸ்டிச்சிங் பிடிக்கும்னாலும் வந்து ஒரு லைக் போட்டு பாருங்கள். எத்தனை பேத்துக்கு ஸ்டிச்சிங் பிடிக்கும் நானும் தெரிஞ்சுக்கிறேன். எனக்கு என்னோட தொழில் ரொம்பவே பிடிக்கும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு ரெண்டு ப்ளவுஸ் வந்து எடுத்திருக்கிறேன் நான். கட்டிங் போடுறதுக்காக நார்மல் ப்ளவுஸ் தான் பாருங்கள். இது வந்து கொஞ்சம் சின்ன சைஸ் ப்ளவுஸ் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குன்னு நினைக்கிறேன். எண்பது பாயிண்ட் என்னமோ தான் இருக்க மாட்டிருக்குது. இப்போ இதை நம்ம வந்து ரெண்டாக ஃபோல்டு பண்ணி போட்டுக்கலாம். ஏன்னா நமக்கு ரெண்டு ப்ளவுஸ் நம்ம கட்டிங் போடுறோம் இல்லைங்களா, அது அதுக்கு தேவையான அளவுக்கு நம்ம வந்து ஃபஸ்ட்டு போட்டுடலாம். இப்போ ரெண்டு ப்ளவுஸையும் நான் ஒன்றா விரித்து போட்டுக்கிட்டேன். இந்த மெத்தடில் நீங்கள் வந்து ப்ளவுஸ் கட் பண்ணி ஸ்டிச் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு எந்த மிஸ்டேக்ஸுமே வந்து வராது. ஒரு சின்ன சின்ன நுணுக்கங்கள் தான். அந்த நுணுக்கங்கள் வந்து கற்றுக்கிட்டோம் அப்படின்னாவே ப்ளவுஸில் மிஸ்டேக்ஸ் வந்து வராது. அப்புறம் இந்த ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணுறதுக்கு நான் வந்து கட்டிங் பண்ணுறதுக்கு டேப்பே வந்து யூஸ் பண்ணவே வந்து மாட்டேன். எப்பயுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா ப்ளவுஸ் கட்டிங்க்கு டேப் யூஸ் பண்ணுறதே வந்து கிடையாது. இப்போ ஃபஸ்ட்டு வந்து கீழே நம்ம மடித்து ஸ்டிச் பண்ணுறதுக்காக ஒரு குறிப்பிட்ட டிஸ்டன்ஸ் நான் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு ஒன்றே கால் இன்ச் அளவுக்கு நான் வந்து விட்டுருவேன். இது வந்து அப்ராக்சிமேட்டாக ஒரு ஒன்றரை இன்ச் அந்த மாதிரி வந்து இருக்கும். அடுத்தது வந்து பார்த்திங்க அப்படின்னா அளவு ப்ளவுஸை எடுத்துக்கோங்க. ரொம்ப ரொம்ப பொறுமையாகவும் டீட்டெயிலாகவும் நான் வந்து சொல்லித்தரேன். நீங்கள் புதுசாக வந்து இப்போ தான் கட் பண்ணி பழகுறீங்க அப்படின்னா உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அளவு ப்ளவுஸில் கொக்கி பக்கம் எடுத்துக்கோங்க. கொக்கி பக்கத்தை இப்படி உள் பக்கமாக வந்து திருப்பி விட்டுருங்க. திருப்பி விட்டுட்டு இந்த பிளேஸை நீங்கள் வந்து எடுத்துக்கோங்க. கொக்கி பக்கம் கொக்கி பக்கத்தில் உள் பக்கமாக கையை வந்து திருப்பி விட்டுறோம். திருப்பி விட்டுட்டு இந்த பிளேஸை இப்போ நம்ம ஒரு கோடு போட்டிருக்கிறோம் இல்லைங்களா, அந்த கோட்டு மேலே இந்த மாதிரி வந்து கரெக்டாக வச்சிடுறோம். வச்சுட்டு அடுத்து இந்த மேலே வந்து இந்த ஓவர்லாக் போட்ட பிசுறு வந்து இப்படி மேலே தூக்கி விட்டுறேன். மேலே தூக்கி விட்டுட்டு இந்த இடத்துல கரெக்டாக மார்க் பண்ணிடுறேன். அதே போலவே வந்து கை வந்து கரெக்டாக இருக்கா, நீட்டாக இருக்கா, எங்கேயும் சுருக்கம் இல்லாமல் இருக்கா அப்படிங்கிறத பார்த்துட்டு இந்த சைடில் இந்த ஆம்கோல் கிட்ட ஸ்டிச் பண்ணது வந்து பிசுறு இப்படி கீழே இறக்கி விட்டுருக்குறாங்க. நம்ம வந்து மேலே ஏற்றுனா ஒரு கால் இன்ச்சுக்கு ஏறு ஏ தெப்ப இல்லைங்களா, பிடிச்சி தெப்ப இல்லைங்களா, அந்த அளவுக்கு ஒரு கால் இன்ச் மட்டும் மேலே ஏற்றி நான் வந்து ஸ்டி மார்க் பண்ணியிருக்கிறேன். அப்புறம் இது வந்து ரொம்ப பக்கம் பக்கமாக தையல் போட்டிருக்கிறாங்க. அதனால் நான் வந்து ஒரு இவ்வளோ டிஸ்டன்ஸாவது இருக்கட்டும் அப்படின்ட்டு ஒரு நாலு தையல் போட்டு கொஞ்சமாக வந்து துணி விடுறதுக்காக விட்டுருக்கிறேன். இப்போ இதில் வளைவு எடுக்கணும். அந்த வளைவை எப்படி எடுக்கிறது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா இந்த டாட் போட்டிருக்காங்க இல்லைங்களா, இந்த டாட் போட்டதில் இந்த அப்படியே இந்த பக்கம் நம்ம திருப்பி விட்டுறோம். இதை திருப்பி விட்டுட்டு இதை அப்படியே பேக் சைடு இது இந்த பக்கம் கொண்டு வந்தோம்னா அந்த என்னோட விரல் இருக்கிற இடத்துல நான் ஒரு மார்க் பண்ணிடுறேன். அப்புறம் இதுக்கப்புறமும் பின்னாடி இன்னொரு பிசுறு இருக்கும். அந்த பிசுரை நம்ம இப்படி மேலே தூக்கி இப்படி எடுத்து வைக்கணும். இப்படி மேலே பார்த்த மாதிரி கொண்டு வந்து வைக்கணும். அதை வந்து ஒரு மார்க் பண்ணிடுறேன். அவ்வளோதான். நம்ம வந்து இதில் மொத்தம் ரெண்டு மார்க் தான். இப்போ நம்ம ப்ளவு ப்ளவுஸை ரிமூவ் பண்ணிடணும். நம்ம எடுக்கிற வரையுமே வந்து இந்த இடத்துல நம்ம வச்சோம் பார்த்தீங்களா, இந்த கையே, இந்த கை வந்து அப்படியே தான் இருக்கணும், நகரவே கூடாது. கொஞ்சம் இப்படி மேலே ஏறிடுச்சு அப்படின்னாலும் அளவு வந்து நமக்கு கரெக்டாக வராது. அதை நீங்கள் கரெக்டாக பார்த்துக்கோங்க. இப்போ இதை நம்ம நாளையும் வந்து இணைச்சிடலாம். ஃபஸ்ட்டு மார்க் பண்ணினது அதுக்கப்புறமேலு இப்படி நம்ம கொண்டு வந்துடலாம். இப்போ பாருங்க, நம்ம கையோட ஷேப்புமே வந்து பார்த்திங்க அப்படின்னா கரெக்டாக வந்து வந்துடும். அப்புறம் இதில் குடஞ்சி வெட்டுறதுக்காக இந்த இடத்துல மட்டும் லைட்டாக நான் இப்படி கொடுத்துக்கிறேன். இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஸ்டார்ட் பண்ணி இங்கேருந்து இவ்வளோ தூரம் வரையும் ஒரே டிஸ்டன்ஸ் தான் இருக்கணும். அதே மாதிரி இந்த இடத்துலையும் இவ்வளோ தூரத்துக்கு வரையும் ஒரே டிஸ்டன்ஸ் தான் இருக்கணும். அப்படி இருந்தால் மட்டும்தான் கரெக்டாக இருக்கும். இப்போ இதை நம்ம கட் பண்ணி எடுத்துடலாம். பாருங்க எவ்வளோ அழகா அந்த வளைவு வந்து வந்திருக்குது அப்படின்னு. நமக்கு இந்த மாதிரி வளைவு வந்து ஒரு சிலருக்கெல்லாம் போட வராது. அளவு பிளவுஸ் இருந்தாலே போதும், நம்ம இந்த மாதிரி வளைவெல்லாம் கரெக்டாக எடுத்துடலாம். இப்போ இந்த இடத்துல ஒரு சின்ன அர்க்கார் கொடுத்துட்றேன். இப்போ இதில் நம்ம குடஞ்ச பாகம் வெட்டணும் அப்படிங்கிறதுக்காக ஃபஸ்ட்டு ரெண்டு பீஸை மட்டும் நான் தனியாக எடுத்துக்கிறேன். மீதி ரெண்டு பீஸ் வந்து நமக்கு கீழே தான் இருக்குது. இந்த பாதியிலிருந்து இப்படி லைட்டாக குடஞ்சி வெட்டி இங்கே கொண்டு போய் வந்து ஜாயின் பண்ணிடணும். பாருங்கள், ரொம்ப ரொம்ப ஈஸியான மெத்தடு தான் இந்த ப்ளவுஸ் கட்டிங்கு. இப்போ நம்ம வந்து கை கட் பண்ணியாச்சு. அடுத்தது பேக் பார்ட் வந்து கட் பண்ணிடலாம். பேக் பார்ட் கட் பண்ணுறதுக்கு இந்த இதை நம்ம அப்படியே வந்து திருப்பி போட்டுக்கிறோம். சேம் எல்லாமே ஒரே சைஸ் தான். இதை அப்படியே நான் வந்து திருப்பி விட்டுக்கிறேன். நம்ம போடுற ப்ளவுஸு அளவு ஏதாவது மாறுற மாதிரி இருந்தது அப்படின்னா நீங்கள் வந்து முன்ன பின்ன அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணிக்கலாம். கரெக்டாக போட்டு நான் இப்போ ரெண்டு கிளாத் வந்து போட்டு கட் பண்ணிகிட்ருக்கிறேன். இப்போ கீழே மடித்து தைக்கிறதுக்கு நம்ம எவ்வளோ அளவுக்கு மடித்து தைப்போமோ அந்த அளவுக்கு ஃபஸ்ட்டு வந்து விட்டுடலாம். நான் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு கொஞ்சம் பட்டையாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக, நமக்கு அந்த இடம் வந்து கொஞ்சம் ஸ்டிஃபாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக இவ்வளோ தூரத்துக்கு நான் வந்து ஒரு லைன் வந்து போட்டிருக்கிறேன். ஒரு ஒன்றரை இன்ச் டு ரெண்டு இன்ச் அந்த அளவுக்கு வந்து இருக்கும். இப்போ பேக் பார்ட்டோட அளவு பார்த்துடலாம். பேக் பார்ட்டோட அளவு பார்க்குறதுக்கு ஃபஸ்ட்டு இந்த ஷோ ரெண்டு சைடும் வந்து நம்ம வந்து தைச்சிருக்கிறோம் இல்லைங்களா, சைட் ஜாயின் பண்ணியிருக்கோம்ல, அதை வந்து இப்படி ஒன்றா வச்சுட்டு இதோட சென்டரை மார்க் பண்ணிடுறோம். பின் முதுகோட சென்டர் கீழே இடுப்பு பகுதி. அடுத்தது இப்போ கழுத்து பகுதியில் நம்ம சென்டர் மார்க் பண்ணணும். இந்த ஷோல்டர் ரெண்டையும் வந்து ஒன்றா வச்சுக்கோங்க. ஒன்றா வச்சுட்டு இந்த இடத்தோட சென்டர் மார்க் பண்ணுறோம். இப்போ பாருங்கள், இதோட சென்டர் வந்து நமக்கு கிடச்சிருச்சு. இப்போ இந்த இடத்துல இந்த சென்டரோட அளவை நம்ம மார்க் பண்ணிடுறோம். அடுத்தது ப்ளவுஸோட உயரம். ப்ளவுஸோட உயரம் எடுக்கிறதுக்கு இந்த ஷோல்டரை சென்டராக மடிச்சுக்கணும். இந்த டாட் போட்ட பக்கம் எடுத்துக்கணும். இப்போ இதை வந்து இப்படி மேலேருந்து கீழே கீழேருந்து மேலே வரையும் வச்சிட்றேன். இது ரெடி அளவு, இது எக்ஸ்ட்ரா தையலுக்கான அளவு. இப்போ இந்த இடத்துல ஒரு லைன் நம்ம கோடு போட்டுடலாம். நிறைய வந்து உங்களுக்கு இந்த மார்க் பண்ணுற ஸ்கேலு, ஆம்கோல் வளைவு எடுக்கிறது, இந்த மாதிரி எல்லாம் திங்ஸ் எல்லாம் வேணும், அது இருந்தால் தான் வந்து கட்டிங் பண்ண முடியும் அப்படின்லாம் நீங்கள் வந்து நினைக்காதீங்க. அளவு ப்ளவுஸு, ஒரு ஸ்கேலு, ஒரு மார்க்கர், ஒரு சிசர் இருந்தாலே போதும். பர்ஃபெக்டாக ப்ளவுஸை வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துடலாம். இப்போ நான் சென்டர் மார்க் பண்ண பிளேஸை கரெக்டாக இந்த இடத்துல வந்து வச்சிட்றேன். சென்டர் மார்க் பண்ண இடத்துல வந்து கரெக்டாக இது மாதிரி வச்சுட்டு இப்போ என் கை வந்து பாருங்கள் எப்படி நான் கொண்டு போகிறேன் அப்படின்னு. ஓகேங்களா? இப்போ இதை அப்படியே நம்ம ஷோல்டர்கிட்ட கொண்டு வந்துடுறோம். கொண்டு வந்துட்டு இதை இப்படியே வச்சுட்டு இந்த இடத்துல ஒரு மார்க் பண்ணிடலாம். இதுதான் கழுத்து போர்ஷன். அடுத்து இது இந்த சைடில் இப்படி மடிச்சுட்டு இதிலிருந்து ஒரு கால் இன்ச்சு தள்ளிடலாம். அதே மாதிரி இந்த பக்கம் ஷோல்டர்ல இருந்தும் கால் இன்ச்சு தள்ளிடலாம். ஏன்னா அது நமக்கு தையல்ல போயிடும், அதுக்காக தான். அப்புறம் இப்போ கீழே இடுப்பு பகுதியிலிருந்து இங்கே வரையும் ஒரு கால் இன்ச் மேலே தள்ளி மார்க் பண்ணிடுறேன் இந்த ஆம்கோல் வளைவுலேருந்து. அப்புறம் இது ரெடி அளவு, இது எக்ஸ்ட்ரா தையலுக்கான அளவு. இப்போ இதில் ஆம்கோல் வளைவு எடுக்க போகிறோம். ஆம்கோல் வளைவு எடுக்கிறதுக்கு முன்னாடி இந்த சென்டர் பாயிண்ட்டு இந்த சைட்லேருந்து இந்த சைடு கால் இன்ச் நகர்ந்துருக்கா, இந்த சைட்லேருந்து இந்த சைடு கால் இன்ச் தள்ளி மார்க் பண்ணியிருக்கோமா, கீழே இடுப்புலேருந்து மேலே வரைக்கும் கரெக்டாக மார்க் பண்ணியிருக்கிறோமா, இதுக்கான டிஸ்டன்ஸ் கரெக்டாக விட்டுருக்குறோமா எக்ஸ்ட்ரா இருக்கிறதுக்கு, இது எல்லாத்தையும் ஒரு தடவை செக் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறமேலு ஆம்கோல் வளைவு எடுத்துடலாம். இந்த வளைவு வர இடத்துல உங்களோட விரலை மூணு இடத்துல நடுமதியில் வச்சுக்கோங்க. இந்த வளைவோட கீழ் பக்கமும் வைக்கக்கூடாது, மேல் பக்கமும் வைக்கக்கூடாது. இந்த நடுவில் உங்களோட விரலை வச்சுக்கோங்க. வச்சுட்டு இதை அப்படியே வந்து திருப்பி ஒரு மார்க் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஈஸியாக ப்ளவுஸோட பேக் பார்ட் வந்து நம்ம போட்டுடலாம். இப்போ இந்த இடத்துல எல்லாமே ஸ்கேல் வச்சு மார்க் பண்ணிடலாம். பாருங்க, அது எக்ஸ்ட்ரா தையல், இது ரெடி தையல். இப்போ இங்கிருந்து ஒரு தையல் சி சாரி கோடு போட்டுக்கிறேன். போட்டுட்டு அதே மாதிரி கழுத்துக்கிட்டையும் நம்ம சரியாக வரையலை அப்படின்னா ஒரு ஸ்கேல் வச்சு கரெக்டாக மார்க் பண்ணிக்கலாம். மார்க் பண்ணிவிட்டு இப்போ இந்த வளைவை இப்படி நம்ம கொண்டு வந்துட்டோம் அப்படின்னா ரொம்ப ரொம்ப ஈஸி. இப்போ இதை நம்ம கட் பண்ணி எடுத்துடலாம். ஃபர்ஸ்ட்டு நான் அந்த வளைவை வந்து கட் பண்ணி எடுத்துக்கிறேன்.
எவ்வளோ அழகாக வந்து ப்ளவுஸோட பேக் பார்ட் வந்து நம்ம கட்டிங் போட்டிருக்கோம் அப்படின்னு பாருங்கள். ரொம்ப ரொம்ப ஈஸியான ஒரு மெத்தடு தான். நான் சொன்ன மாதிரி நீங்கள் கிளாத்தை கரெக்டாக வச்சு அந்த இடமெல்லாம் கரெக்டாக வருதா அப்படிங்கிறத மட்டும் செக் பண்ணி நீங்கள் அளவு போட்டிங்க அப்படின்னாவே வந்து உங்களுக்கு எந்த விதமான மிஸ்டேக்ஸுமே வந்து வராது. ப்ளவுஸில் நமக்கு மிஸ்டேக் சொல்கிறாங்க இல்லைங்களா, நிறைய மிஸ்டேக்ஸு. அந்த மிஸ்டேக்ஸ் எல்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா கட்டிங் சரியாக போட்டாலே நமக்கு ஸ்டிச் பண்ணுறப்ப எந்த மிஸ்டேக்குமே வந்து வராது. இந்த இடத்துல ஒரு சின்ன கட் கொடுத்துட்றேன். இப்போ இதை எடுத்து வச்சுட்டு அடுத்தது இந்த ப்ளவுஸோட ஃப்ரண்ட் பார்ட் நம்ம வந்து போட்டுடலாம். ஃப்ரண்ட் பார்ட் போடுறதுக்கு நான் இதை அப்படியே வந்து திருப்பி விட்டுக்கிறேன். ஏன்னா இது வந்து நேர் கட்டிங் தான் வந்து போட்டிருக்கிறாங்க அப்படிங்கிறதுனால. அதே மாதிரி ப்ளவுஸோட கொக்கி பக்கத்தை எடுத்துக்கோங்க. கொக்கி பக்கத்தை எடுத்துட்டு இப்படி முன்னாடி பக்கமாக வந்து திருப்பி விட்டுருங்க. நீங்கள் போடுற ப்ளவுஸு ரொம்ப சுருக்கமாக இருக்குது, அளவே சரியாக எடுக்க முடியல அப்படின்னா ஒரு அயன் பண்ணிவிட்டு நீங்கள் எடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு கரெக்டாக வரும். அதே மாதிரி கஸ்டமர்கிட்ட ஒரு லப்பர் கிளாத் மாதிரி வர எக்ஸ்பெண்ட் ஆகுது இல்லைங்களா, அந்த மாதிரி கிளாத் எல்லாம் வந்து அளவுக்காக வாங்காதீங்க. நமக்கு வந்து அளவு அது வந்து மெஷர்மெண்ட் கரெக்டாக வந்து வராது. இப்போ ஃபஸ்ட்டு நம்ம இதை கழுத்து வந்து கரெக்டாக வச்சுக்கலாம். அப்புறம் இந்த ஆம்கோல் சைடு, அப்புறம் கீழே இடுப்பு சைடு, இந்த மாதிரி ஒவ்வொரு பிளேசஸையும் கரெக்டாக அரேஞ்ச் பண்ணிடலாம். பாருங்கள், இப்போ நான் வந்து வச்சுட்டேன். வச்சுட்டு ஃபஸ்ட்டு கழுத்து பகுதியை மார்க் பண்ணிடுறேன். ஒன்றுமே பண்ண தேவையில்லை, சேம் அதில் இருக்கிற மாதிரி மார்க் பண்ணாலே வந்து போதும். அடுத்தது இதுதான் ரெடி அளவு ஷோல்டரு. இதுக்கு மேலே தையலுக்கு கொஞ்சம் விட்டுருக்கிறேன். இப்போ கழுத்து மார்க் பண்ணிட்டோம். இந்த சைடு கொக்கி பக்கம் வி பக்கம் வர்றது வந்து மார்க் பண்ணிடலாம். ஒரு ஸ்ட்ரைட் லைன் கோடு போட்டிருக்கிறேன். அப்புறம் இதை வந்து ஒரு கால் இன்ச்சு தள்ளிக்கிறோம். எப்படி வந்து பேக் தட்டில் இந்த சைட்லேருந்து இந்த சைடுக்கு ஒரு கால் இன்ச்சும் இந்த பக்கத்துலேருந்து இங்கே ஒரு கால் இன்ச்சும் வந்து தள்ளுறோமோ அந்த மாதிரி தள்ளிடுறோம். இப்போ இந்த இடம் இங்கேயும் வந்து பார்த்திங்க அப்படின்னா இங்கே மேலேருந்து இப்படி ஒரு கால் இன்ச் கீழே நகர்த்திட்டு இந்த சைடுக்கு ஒரு மார்க் பண்ணிடுறேன். மொத்தமாக ஒரு அரை இன்ச்சு மேலே ஒரு அரை இன்ச் கீழே ஒரு அரை இன்ச் விட்டோம் அப்படின்னா இந்த சென்டர் டாட்டுக்கு இந்த டாட்டுக்கு இந்த இந்த இதுக்கு நம்ம மூணும் பிடிக்கிறதுக்கு ஒரு இன்ச் பக்கமாக வந்து நமக்கு சரியாக போயிடும். இப்போ இதை வச்சுட்டு அதே மாதிரி இந்த சைடில் ஆம்கோல் வளைவு எடுக்க போகிறோம். ஆம்கோல்ல இருந்து மேலே கால் இன்ச் தள்ளியும் இடுப்பு பகுதியிலேருந்து கீழே கால் இன்ச் தள்ளியும் வந்து மார்க் பண்ணிடுறேன். மார்க் பண்ணிவிட்டு அதே மாதிரி இது ரெடி அளவு, இது எக்ஸ்ட்ரா தையலுக்கான அளவு. இப்போ இந்த வளைவு எப்படி எடுக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த வளைவில் உங்களோட மூணு விரலை இப்படி மூணு இடத்துல வச்சுட்டு பேக் சைடு திருப்பி அப்படியே மார்க் பண்ணிடுங்க. மார்க் பண்ணிவிட்டு இப்போ நம்ம இதை வந்து ரிமூவ் பண்ணிடலாம். இப்போ இதில் நம்ம ஏதாவது சரியாக போடலை, நமக்கு சரியாக வரைய வரல அப்படின்னா நீங்கள் இந்த மாதிரி ஸ்கேல் வச்சு கரெக்டாக வந்து மார்க் போட்டு பண்ணிக்கலாம்.
ஓகேங்களா? இப்போ இது பேக் போர்ஷன் எக்ஸ்ட்ரா தையலுக்கு ரெடி அளவு. இப்போ இந்த ப்ளவுஸில் நம்ம வந்து சென்டர் பாயிண்ட் வந்து மார்க் பண்ணணும். அதுக்கு இந்த டாட் வருது இல்லைங்களா, இந்த டாட்டை இப்படி கரெக்டாக எடுத்துக்கிறோம். எடுத்துட்டு மேலே ஷோல்டரை சென்டராக மடிச்சுட்டு அதே மாதிரி இந்த ஷோல்டர்லையும் சென்டராக வச்சுக்கணும். வச்சுட்டு மேலேருந்து கீழே வரையும் இந்த இடம் வர வரையும் நமக்கு ஸ்ட்ரைட்டாக தான் வரும். அதுக்கப்புறம் ஒரு கிராஸ் கொடுத்த மாதிரி வரும். அந்த கிராஸ் அப்படியே கரெக்டாக வச்சுட்டு ஒரு கால் இன்ச் தள்ளி ஒரு மார்க் பண்ணிடுறேன். இப்போ நம்ம மார்க் பண்ணினதை அப்படியே ஸ்கேல் வச்சு வரைஞ்சிடலாம். இந்த இடமெல்லாம் இப்படி டச் ஆகிற மாதிரி பாருங்க, எவ்வளோ ஈஸியாக ப்ளவுஸோட பேக் பார்ட்டும் நம்ம வந்து கட் பண்ணிட்டோம். ரொம்ப ரொம்ப ஈஸியான மெத்தட் தான். இப்போ இதை வந்து கட் பண்ணி எடுத்துடலாம். இந்த மெத்தடை நீங்கள் ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்கள் ஏரியா ஃபேமஸ் டெய்லர் நீங்களாக தான் இருப்பீங்க. எந்த மிஸ்டேக்குமே வந்து கஸ்டமர் சொல்லவே மாட்டாங்க. ஏன்னா நம்ம அளவு ப்ளவுஸை வச்சு அப்படியே தான் வந்து போட போகிறோம். அவங்களுக்கு அளவு ப்ளவுஸ் கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறத மட்டும் கேட்டுக்கோங்க. அதில் ஏதாவது கரெக்ஷன் இருக்குது அப்படின்னா அந்த கரெக்ஷனை நம்ம சரி பண்ணி நம்ம வந்து கட்டிங் போட்டுக்கலாம். இப்போ இந்த சைடில் எக்ஸ்ட்ரா கிளாத் எல்லாத்தையும் விட்டுட்டு நம்ம வந்து கட் பண்ணி எடுத்துடலாம். ரொம்ப ஈஸியாக நீங்கள் புரிஞ்சுக்கிற மாதிரி தான் நான் வந்து உங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்குறேன். இதில் எந்த ஒரு மெஷர்மெண்ட்டும் இல்லை, கால்குலேஷனும் இல்லை, எதுவுமே பண்ண தேவையில்லை. நீங்கள் அப்படியே வந்து நீங்கள் வந்து இந்த பிளவுஸ் கட்டிங் வந்து கற்றுக்கலாம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா பேக் பார்ட்டும் நம்ம கட் பண்ணியாச்சு, ஃப்ரண்ட் பார்ட்டும் கட் பண்ணியாச்சு. இந்த பேக் அண்ட் ஃப்ரண்ட் ரெண்டுமே வந்து நமக்கு ஸ்டிச் பண்ணும்போது சரியாக வரணும் இல்லைங்களா, எந்த மிஸ்டேக்கும் இல்லாமல். அதுக்கு நம்ம இது கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறத செக் பண்ணிக்கலாம். ஃபர்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஷோல்டர் கரெக்டாக இருக்கிற மாதிரி நான் வந்து வச்சிட்றேன், ப்ளேஸ் பண்ணிட்டேன். அடுத்தது இந்த சைடு ஆம்கோல் சைடு நமக்கு வந்து சாரி இந்த கொக்கி பக்கம் பி பக்கம் வந்து கரெக்டாக இருக்கா அப்படின்னு வந்து பார்க்கணும். இதில் பார்த்தீங்கன்னா ஒரு நூல் அளவுக்கு நான் கரெக்டாக இந்த மார்ஜின் போட்ட இடத்துலையே வெட்டியிருந்தேன் அப்படின்னா சரியாக வந்திருக்கும். அதே மாதிரி பேக் அண்ட் ஃப்ரண்ட்டு எனக்கு வந்து ஆம்கோல் கிட்டையும் வந்து கரெக்டாக வருது. இந்த கொடஞ்ச பாகமும் வந்து பேக் தட்டு சரியாக வந்துச்சு. ஃப்ரண்ட் தட்டில் இன்னும் கொஞ்சம் லைட்டாக குடஞ்சி வெட்டியிருந்தேன் அப்படின்னா வந்து அது சரியாக வந்திருக்கும். பாருங்க, ஓகேங்களா? இன்னும் லைட்டாக நான் வந்து குடஞ்சி வெட்டிட்டேன்.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப ரொம்ப ஈஸி தான். இது ஒன்றும் ஒரு பெரிய விஷயமே வந்து கிடையவே கிடையாது. இப்போ பாருங்கள், இந்த இடமும் வந்து கரெக்டாக கட் பண்ணிட்டேன். இப்போ இப்படி நம்ம வந்து வச்சு பார்க்கும்போது நமக்கு வந்து ப்ளவுஸ் நம்ம வந்து கரெக்டாக ஸ்டிச் பண்ணியிருக்கிறோமா, எந்த மிஸ்டேக்கும் இல்லையா, நமக்கு ஆம்கோல் சைட் ஜாயின் பண்ணும்போது ப்ளஸ் போட்ட மாதிரி கரெக்டாக வருமா அப்படிங்கிறது எல்லாமே நம்ம வந்து தெரிஞ்சுக்கலாம். இந்த நெக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு சிலருக்கு சேம் இந்த இடத்துலையே வந்து வரும். ஒரு சிலருக்கு பார்த்திங்க அப்படின்னா இதுலேருந்து ஒரு கால் இன்ச் இந்த மாதிரி கால் இன்ச்சோ அரை இன்ச்சோ டிஸ்டன்ஸில் இந்த மாதிரி கூட வந்து வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது ஒவ்வொருத்தவங்களோட இந்த உடம்பு வாக்கை பொறுத்து தான். இப்போ நம்ம இதை ரெண்டுமே வந்து முடிச்சாச்சு. அடுத்தது வந்து பார்த்திங்க அப்படின்னா இதுக்கு பட்டிக்கு வந்து நம்ம துணி எடுக்கணும். பட்டிக்கு எடுக்கிறதுக்கு பார்த்திங்க அப்படின்னா பட்டிக்கு நமக்கு இந்த அளவுக்கு வந்து தேவைப்படுது. நான் இதை வந்து அப்படியே டபுளாக தான் வந்து ஃபோல்டிங் பண்ணி போடுறேன். ஏன்னா இதில் கொஞ்சம் கிளாத் இருக்குது அப்படிங்கிறதுனால ரெண்டு ரெண்டு பிட்டு போட்டோம் அப்படின்னா நமக்கு இன்னுமே ப்ளவுஸ் கொஞ்சம் ஸ்டிஃபாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக தான். இப்போ நான் தேவையான அளவுக்கு ஃபஸ்ட்டு டிஸ்டன்ஸ் வந்து எடுத்துக்கிற துணி பாருங்கள், நம்ம இந்த இடத்துல இருந்து இவ்வளோ இடம் எக்ஸ்ட்ராவே இருக்குது. அதே மாதிரி கீழே மடித்து தைக்கிறதுக்கு அப்படின்னு இவ்வளோ தூரம் நான் வந்து விடுறேன். இதை நம்ம அப்படியே ரெண்டாக ஃபோல்டு பண்ணி ஸ்டிச் பண்ணிக்கலாம். இல்லை ஒரு மடி வந்து மடித்து தைக்கிறதுனாலும் வந்து தைக்கலாம். ஏன்னா இது கரை பீஸ் தான். இப்போ இந்த கோட்டு மேலேயே வச்சிட்றேன். இந்த பிசுறு வர இடம் இருக்குது பார்த்தீங்களா, பிசுறு இருக்கிற இடம், அந்த இடத்துல ஒரு மார்க் பண்ணிடுறேன். அதே மாதிரி இந்த சைட்லேயும் பிசுறு வர இடம், பிசுறு வர இடத்துல ஒரு மார்க் பண்ணிடுறேன். ஏன்னா இவங்க ஆல்ரெடி வந்து ஸ்டிச் பண்ணி தான் வந்து தையலுக்கு போக விட்டுருக்காங்க. அதனால அந்த பிசுறு வர இடத்துலயே நான் வந்து மார்க் பண்ணிடுறேன். இப்போ அவ்வளோதான், ரெண்டே ரெண்டு அளவு தான். இது கொண்டு வரும்போது மட்டும் இந்த இடம் லைட்டாக பெண்ட் பண்ணி கொண்டு வந்தோம் அப்படின்னா போதும். இப்போ இதை கட் பண்ணிடலாம். பாருங்க, ரொம்ப ஈஸியாக நம்ம வந்து ப்ளவுஸ் கட்டிங்கை முடிச்சிட்டோம். இப்போ இந்த இடத்துல வந்து ஒரு சின்ன கட் கொடுத்துருக்கேன். அது எதுக்கு அப்படின்னா இதுதான் வந்து கொக்கி பக்கமும் வி பக்கமும் வைக்க வேண்டிய பிட்டு, அதுக்காக. இப்போ இதில் வந்து நம்ம இன்னும் என்னென்ன பண்ணோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நமக்கு கொக்கிக்கும் பி பீஸ்க்கும் வந்து கிளாத் தேவைப்படும். ஒன்று நீங்கள் இந்த நெக் பீஸ் எடுக்கிறனாலும் எடுக்கலாம், அப்படி இல்லைன்னா இந்த பீஸ் எடுக்கிறனாலும் நான் எடுத்துக்கிறேன். ஏன்னா இதை விட இதுதான் வந்து கொஞ்சம் பெருசாக தெரியுது அப்படிங்கிறனால நான் இந்த பீஸையே வந்து எடுத்துக்கிறேன். இந்த இடத்த மட்டும் கொஞ்சம் கரெக்ட் பண்ணி நம்ம வந்து வெட்டிக்கலாம். அடுத்தது கிராஸ் பீஸ் வந்து எடுக்கணும். கிராஸ் பீஸ் எடுக்கிறதுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம எடுக்கிற பீஸ் வந்து கிராஸாக இருக்கணும். கிராஸ் பீஸை கிராஸில் தான் வந்து ஜாயின் பண்ணணும். அப்போ தான் வந்து ப்ளவுஸில் கழுத்து பீஸு ரொம்ப அழகாக ஒரு படிமானமாக நமக்கு வந்து வரும். இந்த கழுத்து பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப சின்ன கழுத்து தான். அதனால நமக்கு ஒரு நாலஞ்சு பீஸ் இருந்தாலே போதும். இப்போ நான் நாலு கட் பண்ணியிருக்கிறேன். இன்னும் ஒரு பீஸ் வந்து கட் பண்ணிக்கலாம். அதே மாதிரி இந்த சைடு கிராஸ்லேயும் வந்து ஒரு பீஸ் வந்து நான் கட் பண்ணிக்கிறேன். ஓகேங்களா? பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப ரொம்ப ஈஸி, ரொம்ப ரொம்ப ஈஸியான மெத்தடில் நீங்கள் வந்து ப்ளவுஸஸ் கட்டிங் எப்படி பண்ணுறது அப்படின்னு வந்து தெரிஞ்சிருப்பீங்க. இதே மெத்தடில் நீங்கள் வந்து கட்டிங் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு எந்த மிஸ்டேக்ஸுமே வந்து வரவே வராது. கஸ்டமர் எந்த குறையும் சொல்லவே மாட்டாங்க. அதையும் மீறி வந்தது அப்படின்னா உங்களுக்கு வந்து அந்த லூஸ் ப்ராப்ளம் தான் வந்து ஏதாவது வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கும். நம்ம இப்போ கட்டிங் கரெக்டாக பண்ணிட்டோம் அப்படின்னாலே நமக்கு ஸ்டிச்சிங் வந்து பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப ஈஸி தான். ஸ்டிச் பண்ணுறப்ப எந்த விதமான மிஸ்டேக்ஸுமே வந்து வராது. இப்போ நம்மளோட ப்ளவுஸ் கட்டிங் ஒர்க் எல்லாமே முடிஞ்சுது. இன்றைக்கி இந்த வீடியோ உங்களோட ஷேர் பண்ணலை, எனக்கு ரொம்பவே வந்து ஹாப்பி. நீங்கள் நம்ம சேனலை வந்து ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஸ்டிச்சிங் பிடிக்கும்னாலும் ஒரு லைக் போட்டு பாருங்கள். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.